நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நாம் சைவசித்தாந்த சாத்திரங்கள் குறித்த அடிப்படை செய்திகளை காண்போம். சைவசித்தாந்தம் என்பது அடிப்படையில் பதி, பசு, பாசம் என்ற மூன்றினையும் அடிப்படையாக கொண்டது. அதாவது பதியாகிய இறைவனிடம் பசுவாகிய உயிரானது சென்று சேர வேண்டும். அதற்கு தடையாக பாசமாகிய இந்த உலகில் உள்ள பற்றுகள் காரணமாக இருக்கின்றன. அப்படி இந்த பற்றுகளை விட்டுவிட்டு எப்படி நாம் இறைவனோடு சென்று சேர்வது என்பது குறித்த மெய்யியல் சிந்தனைகளை, தத்துவங்களை கூறக்கூடிய பகுதியாக இந்த பகுதி அமைகின்றது. இனி அவற்றை குறித்து காண்போம். சைவசித்தாந்த சாத்திரங்கள் இவையவே என்பதை இந்த வெண்பாவானது நமக்கு விளக்கி நிற்கின்றது. ஆகையால் நாம் இந்த வெண்பாவினை உணர்ந்து கொண்டாலே இந்த சைவசித்தாந்த சாத்திரங்களாகிய 14ஐயும் நாம் நினைவில் வைத்துக் கொள்ளலாம். இவைதான் அந்த 14 சாத்திரங்கள். திருவுந்தியார், திருக்களிற்றுப்படியார், சிவஞான போதம், சிவஞான சித்தியார், இருபாயிருபத்து, உண்மை விளக்கம், சிவப்பிரகாசம், திருவருட்பயன், வினாவெண்பா, போற்றி பஃறொடை வெண்பா, கொடிக்கவி, நெஞ்சுவிடு தூது, உண்மை நெறி விளக்கம், சங்கற்ப நிராகரணம். இனி ஒவ்வொரு சாத்திரங்கள் குறித்த அடிப்படை செய்திகளை மட்டும் காண்போம். திருவுந்தியார் எழுதிய ஆசிரியர் திருவியலூர் உய்யவந்த தேவர். இவர் பிறந்த காலமானது கிபி 12ஆம் நூற்றாண்டு. இது 45 செய்யுட்களை கொண்டது. சைவ தத்துவங்களை நிரல்பட வரிசையாக கூறாது மாறி மாறி அங்கொன்றும் இங்கொன்றுமாக மாறி மாறி கூறுகின்ற ஒரு அமைப்பினை பெற்ற நூலாக இந்த திருவுந்தியார் அமைகின்றது. அதற்கடுத்து திருக்களிற்றுப்படியார். ஆசிரியர் திருக்கடவூர் உய்யவந்த தேவநாயனார். இவருடைய காலமும் கிபி 12ஆம் நூற்றாண்டு. 100 வெண்பாக்களை கொண்டது. 63 நாயன்மார்களின் வாழ்க்கையை சொல்லி அவர்களின் வாழ்க்கையில் இடம்பெற்றுள்ள வல்வினை மெல்வினைகளின் வாயிலாக சைவ சித்தாந்த கருத்துக்களை வெளிப்படுத்துகின்ற முகமாக இந்த நூலானது அமைகின்றது. இந்த நூலில் திருக்குறளானது மேற்கோள்களாக நிறைய இடங்களில் இடம்பெற்று இருக்கின்றது. அதற்கடுத்து சிவஞான போதம். ஆசிரியர் மெய்கண்டார். இந்த மெய்கண்டாரை சைவ சித்தாந்த முதல்வர் என்று அழைக்கக்கூடிய மரபும் இருக்கின்றது. இவர் பிறந்த ஆண்டு கிபி 13ஆம் நூற்றாண்டு. இந்த சிவஞான போதமானது 12 சூத்திரங்களை கொண்டிருக்கின்றது. அந்த 12 சூத்திரங்களும் பிராமண இயல், இலக்கண இயல், சாதன இயல், பயன் இயல் ஆகிய 4 இயல்களை கொண்டதாக அமைகின்றது. ஒவ்வொரு இயல்களிலும் 3 சூத்திரங்கள் இருக்கின்றன. ஆக மொத்தம் 12 சூத்திரங்கள்.
இவற்றுள் அதிகாரங்களாக 39 உள்ளன. உதாரணங்கள் 81 உள்ளன. 14 சைவ சித்தாந்த நூல்களிலும் இதுவே தலைமை சான்றதாக அமைகின்றது. இது ஏற்கனவே நாம் சொன்னது போல சைவ சித்தாந்தத்தின் அடிப்படை செய்தியாகிய பதி பசு பாசம் ஆகியவற்றின் தன்மை குறித்து விரிவாக விளக்கி நிற்கின்றது. சிலர் இந்த நூலானது வடமொழியில் உள்ள ரௌரவ ஆகமம் என்ற நூலில் பாவ விமோசன படலம் என்ற படலம் உள்ளது. அந்த படலத்தில் இருக்கக்கூடிய 12 சூத்திரங்களின் கருத்துக்கள் தான் இங்கு சிவஞான போதமாக மெய்கண்டாரால் படைக்கப்பட்டுள்ளது என கூறுகின்றனர். ஆனால் இந்த கருத்தினை மறுத்து சிவஞான போதமானது தமிழ் மொழியிலேயே தோன்றிய முதல் நூல் என அறிஞர் சதாசிவ பண்டாரத்தார் அவர்கள் கூறி செல்கின்றார். அடுத்து சிவஞான சித்தியார். இதனுடைய ஆசிரியர் அருள்நந்தி சிவாச்சாரியார். இதனுடைய காலம் கிபி 13ஆம் நூற்றாண்டு. இது பரபக்கம் சுபக்கம் ஆகிய இரண்டு பிரிவுகளில் அமைந்திருக்கின்றது. இரண்டு பிரிவுகளும் சேர்த்து 629 விருத்தப்பாக்களால் ஆகியிருக்கின்றது. இது சிவஞான போதத்தின் வழிநூலாக அமைகின்றது. சிவபோக சாரம் என்ற நூலானது சிவத்தின் மேல் தெய்வம் இல்லை, சிவனான சித்திக்கு மேல் சாத்திரம் இல்லை என்று சொல்வது இந்த நூலினுடைய பெருமையை விளக்கி நிற்கின்றது. அதே போல சிவபோக சார பாடற் பகுதியில் பார்விரித்த நூலெல்லாம் பார்த்தறிய சித்தியிலே ஓர் விருத்த பாதி போதும் என இந்த நூலின் சிறப்பினை புகழ்கின்றது. அடுத்து இருபா இருபத்து. ஆசிரியர் அருள்நந்தி சிவாச்சாரியார். 10 நேரிசை வெண்பாக்கள் மற்றும் 10 நேரிசை ஆசிரியப்பாக்கள் ஆக 20 செய்யுட்களை கொண்டு அமைந்திருக்கின்றது. இந்த நூலானது தம்முடைய ஆசிரியரை வழிபட்டு மாணவர் வினவுகின்ற முறையில் அமைந்திருக்கின்றது. உண்மை விளக்கம். இதனுடைய ஆசிரியர் திருவதிகை மனவாசகம் கடந்தார். மொத்தம் 60 வெண்பாக்களால் ஆகிய நூல். இந்த நூலும் தம் ஆசிரியரை வழிபட்டு வினவும் முறையிலேயே அமைந்து சைவ தத்துவங்களை விளக்கி நிற்கின்றது. குறிப்பாக நமச்சிவாய தத்துவ பொருளை விளம்பி நிற்கக்கூடிய நூலாக இந்த நூல் அமைகின்றது. அதற்கடுத்து ஆசிரியர் கொற்றவன்குடி உமாபதி சிவாச்சாரியார் எழுதிய நூல்கள். இதுவரை நாம் 6 நூல்களை பார்த்துள்ளோம். சைவ சித்தாந்த சாத்திரங்கள் 14. அந்த 14 மீதி எஞ்சியுள்ள 8 நூல்களையும் எழுதியவராக இந்த கொற்றவன்குடி உமாபதி சிவாச்சாரியாரே அமைகின்றார். அவர் மறைஞான தேசிகரின் மாணவர். இவருடைய காலமானது கிபி 14ஆம் நூற்றாண்டு.
இனி இவருடைய நூல்களின் சிறப்புகளை ஒவ்வொன்றாக காண்போம். சிவப்பிரகாசம். இது சிவஞான போதம், சிவஞான சித்தியார் ஆகிய நூல்களை அடியொற்றி அமைகின்றது. தொன்மையவாம் எனும் எவையும் நன்றாகா, இன்று தோன்றியதால் எனும் எவையும் தீதாகா. கண்ணை மூடிக்கொண்டு தொன்மையாக இருந்தால் அது எப்போதும் நன்மை என்றும், புதிதாக இருந்தால் அது எப்போதும் தீமை என்றும் முடிவு செய்யக்கூடாது. அதனுடைய உண்மைத்தன்மையை ஆராய வேண்டும் என சொல்கின்றது. இதில் மொத்தம் 100 விருத்தப்பாக்கள் உள்ளன. அதற்கடுத்து திருவருட்பயன் 10 அதிகாரங்கள் கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு அதிகாரத்திலும் 10 குறள் வெண்பாக்கள் இடம்பெற்றுள்ளன. ஆக மொத்தம் 100 வெண்பாக்கள். இது சித்தாந்த உண்மைகளை தெளிவாக வெளிப்படுத்தி நிற்கின்றது. அதற்கடுத்து வினாவெண்பா. தன்னுடைய ஞான ஆசிரியராகிய மறைஞான தேசிகரை வினவுவது போல் சித்தாந்த கருத்துக்களை அமைத்துள்ள நூலாக இந்த வினாவெண்பாவானது அமைகின்றது. இதில் 13 வெண்பாக்கள் இடம்பெற்றுள்ளன. போற்றி பஃறொடை வெண்பா கலிவெண்பாவில் அமைந்த நூல் இது. ஞானகுருவின் அருட்செயல்களை வியந்து வியந்து போற்றுகின்ற விதத்தில் பாடப்பட்டுள்ள இலக்கியம் இந்த போற்றி பஃறொடை வெண்பா. இது 95 கன்னிகளை கொண்டதாக அமைகின்றது. அதற்கடுத்து கொடிக்கவி. தில்லையில் கொடியேற்றுகின்ற முறையிலே சில சித்தாந்த உண்மைகளை கூறுகின்ற மிகச்சிறிய நூல் இந்த கொடிக்கவி. வெறும் 4 செய்யுட்களை கொண்டது இந்த நூல். அதற்கடுத்து நெஞ்சுவிடு தூது. ஆசிரியர் பால் தன்னுடைய நெஞ்சினை தூது விடுக்கும் முறையில் அமைந்தது இந்த நூல். இந்த நூலில் திருவள்ளுவரும் போற்றப்படுகின்றார். கலிவெண்பாவால் அமைந்த இந்த நூலில் 129 கன்னிகள் இடம்பெற்று உள்ளன. அதற்கடுத்து உண்மை நெறி விளக்கம். இது 6 விருத்தப்பாக்களால் புனையப்பட்டுள்ள ஒரு நூல். இது தசகாரியம், அதாவது 10 அருட்செயல்களை குறித்து விளக்குகின்ற நூலாக இந்த உண்மை நெறி விளக்கமானது அமைகின்றது. இறுதியாக சங்கற்ப நிராகரணம். சங்கற்பம் என்று சொன்னாலே கொள்கையை குறிக்கும், நிராகரணம் என்று சொன்னால் ஒன்றினை மறுப்பது. அப்படி சைவ சமயத்திற்கு மாறான பிற சமய கருத்துக்களை மறுத்து பேசுகின்ற நூலாக இந்த நூல் அமைகின்றது. இந்த நூலில் 20 ஆசிரியப்பாக்கள் இடம்பெற்றுள்ளன. இதுவரை நாம் சைவ சித்தாந்த சாத்திரங்களாகிய 14 நூல்களினுடைய அடிப்படை செய்திகளை மட்டும் விளக்கியுள்ளோம். இந்த அடிப்படை செய்திகளை மனதில் கொண்டு மாணவர்கள் தங்களுடைய தேர்வில் எளிமையாக எழுதி வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.